வணக்கம். தைரியம் இருந்தால் என் மீது வழக்கு போட்டு பாருங்கள். பிரதமர் மோடிக்கு சவால் விட்ட முதலமைச்சர் stalin.
அதிர்ச்சி
அதிர்ச்சியில் பாஜக, இறங்கி அடிக்கும் முதலமைச்சர் stalin. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் lokshaba தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில வாரங்கள் இருப்பதால் அனைத்து கட்சிகளும் தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அதன்படி
அதன்படி திமுக சார்பாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க Stalin அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அந்த வகையில் நேற்றைய தினம் சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கம்பாளையத்தில் நடைபெற்ற திமுக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கலந்து கொண்டார். அப்போது இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் சேலம், கிருஷ்ணகிரி ஆகிய தொகுதிகளில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
அப்போது
அப்போது பிரதமர் Modi யையும் பாஜகவையும் கடுமையாக விமர்சித்துள்ளார் திமுக தலைவர் stalin. அந்த வகையில் நேற்றைய பொதுக்கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க Stalin அவர்கள், என் கையில் ஒரு பட்டியல் இருக்கிறது, நான் ஆதாரத்துடன் தான் பேசுவேன், வாய்க்கு வந்தபடியெல்லாம் உளறிவிட்டு போக மாட்டேன், ஏனென்றால் நான் தலைவர் கலைஞரின் மகன்.
அந்த
இதில் இருக்கும் பெயர் பட்டியல் ஏதோ தேச தலைவர்களோ சமூக சேவகர்களோ இல்லை, எல்லோரும் சட்டம் ஒழுங்கை கெடுக்கும் ரவுடிகள், சரித்திர பதிவேடு குற்றவாளிகள்.
ஆனால்
ஆனால் இந்த பட்டியலில் இருப்பவர்கள் எல்லாம் இப்போது எங்கு இருக்கிறார்கள் தெரியுமா? அத்தனை பேரும் பாஜகவில் தான் இருக்கிறார்கள் என்றும், முப்பத்தி இரண்டு பக்கங்கள் கொண்ட இந்த பட்டியலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வழக்குகள் இருக்கும், இருநூத்தி அறுபத்தி ஒரு ரவுடிகள் இருக்கிறார்கள் என்றும், இவர்களின் பெயர் என்ன, பாஜகவில் என்ன பொறுப்பில் இருக்கிறார்கள், இவர்கள் மேல் என்னென்ன பிரிவுகளில் வழக்கிருக்கிறது என்று இந்த பட்டியலில் தெளிவாக இருக்கிறது என்றும், எல்லா ரவுடிகளையும் உங்கள் கட்சியில் வைத்துக் கொண்டு சட்டம் ஒழுங்கை பற்றி நீங்கள் பேசலாமா என்றும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் ஆவேசமாக பேசினார்.
முப்பத்தி எல்லா மேலும்
மேலும் நான் சொல்வதில் தவறு என கூறினால் தைரியம் இருந்தால், தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் என்மேல் வழக்கு போட்டு பாருங்கள், நான் நீதிமன்றத்தில் சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்றும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் சவால் விடுத்தார். முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த பேச்சு பிரதமர் Modi மற்றும் பாஜகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த
இந்த லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்ற வேண்டும் என்றும், மத்தியில் பிரதமர் Modi அவர்கள் தலைமையிலான பாஜக அரசை வீழ்த்தியே தீர வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தீவிரமாக செயலாற்றி வருகிறார்.
அதன்படி
அதன்படி ஒவ்வொரு பிரச்சார மேடைகளிலும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பிரதமர் Modi மற்றும் பாஜகவை கடுமையாக விமர்சித்து பேசி வருகிறார்.
தைரியம்.
தைரியம் இருந்தால் என் மேல் வழக்கு போட்டு பாருங்கள் என்று லிஸ்டை கையில் வைத்துக் கொண்டு மோடிக்கு சவால் விட்ட முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.